வேண்டுதல் வா மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடுவாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவி உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கிட்டியும் மாறாத வட்டையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவரம் பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவும் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுகின்றோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் வாடிக்கையாளர்கள் பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுகின்றோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் பிஜேபி அசோகன் அவர்கள் வணிகவீர் தீபிகாவின் அண்ணன் நிஜந்தன் பிகாம் சிஏ ஆர்த்தி இலக்கியவீர் நிர்மலாவின் தோழி மோகன பிரியதர் கார்த்திக் கார்த்திகின் தங்கை உமாமகேஸ்வரி கோசாம்பிகா கார்த்திகை செல்வியின் தோழி காயத்ரி ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடனல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இந்த இந்நலங்களை பெற்று நட்புணந்துகள வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரெலாம் தானியத்தை யுவப்புடனே பெருக்கட்டும் பலதோள்கள் புரிகின்ற பாட்டாரை உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அடிக்கும்மி ஞான வீசட்டும் சட்டும் நம்கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும்